Hi hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Chenna Masala இல்லைன்னா கொண்டக்கடலை மசாலா. அதுக்கு நான் வந்து ஒரு கப் சென்னா வேக வச்சு வச்சுருக்கிறேன். நேற்று நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ வந்து வேக வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. இஞ்சி ப்ளஸ் பூண்டு அது ஒரு பத்து பல் எடுத்துருக்கிறேன். ஒரு த்ரீ ஆனியன், ரெண்டு வந்து டொமேட்டோ, அதுக்கப்புறம் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக இது எல்லாமே இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வறுத்துட்டு ஒரு பவுடர் பண்ண போகிறேன். இது வந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன், ஸ்டார் ஒன்று, இந்த பட்டை ஒன்று, கிராம்பு ஒரு நாலு, ஏலக்காய் ஒரு மூணு, அதுக்கப்புறம் சோம்பு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு ப்ளஸ் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். இதை சாப் பண்ணியிருக்கு, இதுவுமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்றதை ப்ரொசீட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து இந்த காஞ்ச மிளகா, சோம்பு, ஜீரகம், மிளகு, தனியா, ஸ்டார், அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், இது ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக செய்கிறத விட இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து ட்ரையாக அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து முந்திரி பருப்பு ஒரு ஏழு போடுறேன் நான். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதையும் அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கிறேன். இதில் வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு ப்ளஸ் ஏலக்காய், கிராம்பு, ஒரு ரெண் மூணு வந்து காஞ்ச மிளகாய். ஓகே, இப்போ சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் போட்டுடலாம். ஆனியன் ஈஸியாக வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இது உங்களுக்கே தெரியும், இந்த கொண்டக்கடலையில் வந்து எவ்வளோ சத்துக்கள் இருக்குது. விட்டமின்ஸ், மினரல்ஸ், புரோட்டீன், மெயின் வந்து புரோட்டீன் இருக்குது. ரொம்பவே நல்லது, உடம்புக்கு நல்லது. ஒரு கப் கொண்டக்கடலை, அது அதுவும் கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஹீமோக்ளோபின் கவுண்ட் கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சுண்டல் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து ஆப்டாக இருக்கும். இந்த Chenna Masala அப்படின்றது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம், ஈவன் ரைஸ், ரசம் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஓகே, இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போடுறேன் நான், கீறி வச்சுருக்கேன். இதுவுமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு காரம் அதிகம் சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ரிச் அரோமா, நல்ல ஒரு இதுவாக இருக்கும் பச்சை மிளகா, அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் சேரும்போது. அதனால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு கிடைக்கும் டேஸ்ட்டு. ஓகே, ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு தக்காளி ப்ளஸ் அந்த முந்திரி அரைச்சிருக்கிறேன். முந்திரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை நார்மல் சில்லி பவுடர், நார்மல் நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுவீங்கள்ல அந்த இது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா தக்காளிலாம் வந்து பச்சையாகவே அர அரைச்சிருக்கணும். அதனால் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். இப்போது இது நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா, இதில் வந்து இப்போ வந்து அந்த சென்னா ஆட் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே பிடிக்குமே அந்த சென்னால.
ஓகே, இன்னும் உப்பு போடலை. இது இந்த வேக வைக்கும்போது, சென்னா வேக வைக்கும்போது நான் கொஞ்சம் போட்டிருந்தேன். அதனால் அது நீங்கள் வேக வைக்கும்போது போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே ட்ரையாக அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா அந்த மசாலா, அதுவுமே இந்த சென்னால பிடிக்கணும், கொண்டக்கடலையில் பிடிக்கணும். அதனால் அதையுமே இப்போ ஆட் பண்ணிடலாம். எப்பயுமே வந்து கரம் மசாலா யூஸ் பண்ணி தான் செஞ்சுருப்பீங்க. அதுக்கு பதிலாக இந்த இது ஜீரகம், சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அப்புறம் தனியா, அது எல்லாமே சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். வாவ், இப்போவே வந்து அப்படியே கம கமன் ஸ்மெல் வருது நல்லா. இது ஏற்கனவே வந்து வேக வச்ச கொண்டக்கடலை தான், அதனால் வந்து ரொம்ப வேகணும்னு கிடையாது. இந்த இது பொடி ஆட் பண்ணியிருக்கிறனால அந்த ஸ்மெல் தான் கொஞ்சம் போகணும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கை சாப் பண்ண கொத்தமல்லி போடுறேன். ப்ளஸ் கொஞ்சோண்டு வந்து சாப் பண்ண புதினா, இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் கொத்தமல்லி சேருங்க, கொத்தமல்லி சேர்த்தா தான் அந்த நல்ல ஒரு ரிச் அரோமேட்டிக்காக இருக்கும், நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வரும் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் ஊற்றிட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாமே. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Wow, super. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இதுவாகிட்டுருக்குன்ட்டு. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக வேணும் அப்படின்னா அப்படி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்குமே. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா அந்த ஹீட்லேயே இருக்கும்போது இன்னுமே வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். Wow, super. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்ட்டு. நீங்கள் லாஸ்ட்டில் அந்த டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறீங்க இல்லையா, அதுதான் வந்து அந்த கிளேஸ் அந்த மிதந்துக்கிட்டு வர்றதுக்குள்ள இதுவே, அதுதான் அந்த சீக்ரெட். சரி, ஓகே. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பூரி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன், அது வந்து போட்டு எடுத்துடலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். Wow, super. அதுதான் நீங்கள் வந்து மாவு பிசையும் போது hot water, either hot water இல்லைன்னா மில்க்கு, பாயில்டு மில்க்கு, நல்லா காய்ச்சின மில்க் இருக்கு இல்லையா, பால் வந்து சுட வச்சு அதை ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வரும் உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது நல்லா காஞ்சி இருக்கணும். எண்ணெய் காஞ்ச பிறகு போடுங்க.
அதே மாதிரி மாவு தேய்க்கும் போதுமே வந்து ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். இருந்தால் தான் அந்த பஃபினஸ் வரும். Wow, super Chenna masala, it's ready to serve and ready to taste. It will be apt for idli, dosa, puri, chapati, idiyappam and even for rice. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours, and thanks for வாட்சிங்.